வணக்கம் தோழி, நலமாக இருக்கீங்களா? நம்ம சேனலில் karbam தொடர்பாக நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு கருமுட்டை வளர்ச்சியை பல மடங்கு உயர்த்த நம்ம என்னெல்லாம் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதில் முக்கியமான 3 விஷயத்தையும் சேர்த்து பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து கருமுட்டை வளர்ச்சிக்கு நான் நிறைய பதிவுகள் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக வந்து அதையும் வந்து செக் பண்ணி பாருங்கள். வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத தோழிகள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. karbam தொடர்பான இது மாதிரியான இன்னும் நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம வீடியோ பார்த்துடலாம். ஒரு கருமுட்டை நல்ல ஆரோக்கியமாக உருவாகணும், நிறைய கருமுட்டைகள் இருந்தாலும் சரியாக வளர மாட்டேங்குது, பிசிஓடி ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரி எந்த தொந்தரவுகள் இருந்தாலும் நான் சொல்லக்கூடிய விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுக்கு கருமுட்டையால் karbam தள்ளி போகுது அப்படின்னா அந்த பிரச்சனை சரியாகி சீக்கிரமே நீங்கள் கரு உண்டாவீங்க. ஃபஸ்ட்டு ஒரு கருமுட்டை நல்லா உருவாகணும் அப்படின்னா நமக்கு தேவையான விட்டமின்ஸ் இருக்கக்கூடிய உணவுகளை எடுத்துக்கணும். ஸோ அதுக்கு நம்ம எடுத்துக்கக்கூடிய உணவுகள் ஃபஸ்ட்டு காய்கறிகளில் பார்த்தோம்னா பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அவரைக்காய், வெண்டைக்காய் ரொம்ப ரொம்ப நல்லது. அடுத்து கீரை வகைகளை பொறுத்த வரைக்கும் எல்லா கீரை வகைகளுமே நீங்கள் எடுத்துக்கலாம். பர்டிகுலராக பார்த்தோம்னா பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, புதினா கீரை இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கோங்க. இதில் இருக்கக்கூடிய அந்த பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய காய்கறிகளை நம்ம தொடர்ச்சியாக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து ஃபோலிக் ஆசிட் வந்து நிறைவாக கிடைக்கிறதுனால கருமுட்டையோட வளர்ச்சி நல்லா இருக்கும். அடுத்தது பழ வகைகள்லாம் பார்க்கும் பொழுது எந்த பழ வகைகளை வேணும்னாலும் நம்ம வந்து எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு பழம் வீதம் நம்ம வந்து எடுத்துக்கலாம். முக்கியமாக விட்டமின் சி அண்ட் டி இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் வந்து அதிகமாக எடுத்துக்கிறது ரொம்ப நல்லது. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து டெய்லி ஒரு எலுமிச்சை ஜூஸ் எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம், மாதுளைப்பழம், அத்திப்பழம், செவ்வாழைப்பழம் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ப்ரெக்னென்சிக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடிய பழ வகைகள் தான். ஸோ நான் சொன்ன பழ வகைகளில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கோங்க. இதையும் தாண்டி அவகேடோ, கிவி மாதிரியான பழ வகைகள், முக்கியமாக பெர்ரி வகை பழ வகைகள், அதாவது இந்த கூஸ்பெரின்னு சொல்லக்கூடிய இந்தியன் நெல்லிக்காய், இந்த பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, இதை வந்து தினமும் வந்து ஜூஸ் போட்டு எடுத்துக்கலாம். ஸ்ட்ராபெரி, ப்ளூபெரிலாம் வந்து இப்போ நம்ம ஊரில் வந்து தாராளமாக கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இந்த பெர்ரி வகை உணவுகளை வந்து தாராளமாக எடுத்துக்கலாம். சில சமயத்தில் அத்திப்பழம் வந்து நமக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக கிடைக்காது. அந்த நேரத்தில் ட்ரை ஃப்ரூட்டாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அத்திப்பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஹீமோக்ளோபின் லெவலை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணக்கூடியது. முக்கியமாக ப்ரெக்னென்சிக்கு பிளான் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய ஆண் பெண் ரெண்டு பேருமே காய்கறிகள், பழங்கள் எடுத்துக்கும் பொழுது அதில் விதைகள் அதிகமாக இருக்கிற பழங்களை நம்ம எடுத்துக்கும் பொழுது அதிலிருந்து கிடைக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய கருமுட்டைய வளர்ச்சியை பல மடங்கு தூண்டி கொடுக்கும். அதாவது ஏஎம்ஹெச் லெவல் வந்து ரொம்ப லோவாக இருக்கக்கூடிய தோழிகள் கூட இந்த வகையான விதைகள் அதிகமாக இருக்கக்கூடிய பழ வகைகளாக இருக்கக்கூடிய இந்த அத்திப்பழம், ஆலமரத்து பழம், அரச மரத்து பழம் இதெல்லாம் வந்து ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது நமக்கு வந்து கருமுட்டை வளர்ச்சியாக பல மடங்கு தூண்டி கொடுக்கும். அதில் முக்கியமாக மாதுளைப்பழம், கொய்யாப்பழம்லாம் வந்து பார்த்திங்கன்னா pregnancy இதை மட்டுமே, இந்த பழ வகைகளை மட்டுமே எடுத்து pregnancy கன்ஃபார்ம் பண்ண தோழிகள் நம்ம சேனல்லையே நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா. ஸோ நீங்கள் இந்த ஃப்ரூட்ஸ் வந்து எடுத்துக்கிறதுக்கு மறக்காதீங்க. ஃபஸ்ட்டு சொன்ன காய்கறிகளையும் மறக்காதீங்க.
இந்த உணவு முறைகளை தாண்டி நீங்கள் செய்ய வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சரியாக இருக்கா அப்படிங்கிறத நீங்கள் வந்து ஒவ்வொரு முறையுமே வந்து செக் பண்ணிக்கோங்க. இந்த கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம், கருமுட்டை பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் சீராக இருக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக காலையில் 1 மணி நேரம், மாலையில் 1 மணி நேரம் ஏதாச்சும் ஒரு உடற்பயிற்சி செய்யுங்க. இந்த உடற்பயிற்சி தான் செய்யணும், அந்த உடற்பயிற்சி தான் செய்யணும், ஜிம்முக்கு போய் தான் செய்யணும்னு எந்த அவசியமும் இல்லை. உங்கள் கைகள் கால்களை வந்து நல்லா அசைச்சு கொடுங்க. யூடியூப்லேயே வந்து இப்போ நிறைய எக்ஸசைஸ் வீடியோஸ்லாம் இருக்குது இல்லையா? நீங்கள் வந்து பேசிக் எக்ஸசைஸ்ன்னு போட்டு இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினராக இருக்கீங்க அப்படின்னா பேசிக் எக்ஸசைஸ்ன்னு போட்டிங்கனாலே நிறைய ஈஸியான சில மூவ்ஸ்லாம் வரும். அதை வந்து செய்யலாம். சும்மா 1 மணி நேரத்திற்கு உங்களை வந்து ஆக்டிவாக வச்சுக்கிறது தான் நீங்கள் செய்யக்கூடிய முக்கியமான விஷயம் உங்கள் கருப்பைக்கு தேவையான ரத்த ஓட்டம் கிடைக்கிறதுக்கு. ஏன்னா சில சமயத்தில் சீரான ரத்த ஓட்டம் கிடைக்காததுனாலே கருமுட்டை வளர்ச்சியில் வந்து பாதிப்பு வந்து ஏற்படும். ஸோ இதை வந்து ரெண்டாவது வந்து செஞ்சுருங்க. மூணாவதாக நிறைய நிறைய வந்து தண்ணி, லிக்விட் ஐட்டம் நிறைய எடுத்துக்கிட்டு பாடி வந்து டீஹைட்ரேஷன் ஆகாமல் பார்த்துக்கோங்க. நிறைய தண்ணி குடிக்கும்பொழுது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா யூரின் வந்து நல்லா போயிடும், கான்ஸ்டிபேஷன் இல்லாமல் நமக்கு வந்து மோஷன் போயிடும். ஸோ இது ரெண்டுமே நமக்கு டெய்லி நார்மலாக வெளியேறுது அப்படின்னும் பொழுது பாடியில் வந்து நமக்கு டாக்ஸின்ஸ் வந்து இருக்காது. இப்போ நமக்கு வந்து யூரின் சரியாக போகலை, மோஷன் சரியாக போகலை, கான்ஸ்டிபேஷன் இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முகத்தில் நிறைய பிம்பிள்ஸ் இருக்கும், ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கும், இந்த மாதிரி கரு உண்டாகாமல் போகிற பிரச்சனை வந்து இருக்கும். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்றைய உடல் கழிவுகள் வந்து வெளியேறிடணும். அது வெளியேறலை அப்படின்னும் பொழுது அதில் இருக்கக்கூடிய தேவையில்லாத ஹார்மோன்ஸு, அதில் இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எல்லாமே வந்து ரிவர்ஸ் ஆகும். ஸோ இதனால் அந்த பெண்களுக்கு ஹார்மோன்ஸ் வந்து இம்பேலன்ஸ், ஸ்கின்னில் வந்து பாதிப்பு வரும், அவங்களோட கேரக்டரே வந்து மாறிடும், கொஞ்சம் மூட் ஸ்விங் இருக்கிற மாதிரி வந்து ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இது எல்லாத்தையுமே நீங்கள் செய்தீங்க அப்படின்னாலும் இந்த மூணாவது விஷயத்தை நீங்கள் செய்யலைன்னா உங்களுடைய கருமுட்டை வளர்ச்சி வந்து தாமதமாகும். ஏன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரெஸ் வந்து அதிகமாக இருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கார்டிசோல் ஹார்மோனுடைய அளவு வந்து அதிகமாக இருக்கும். இந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் வந்து கருமுட்டை வளர்ச்சியை பயங்கரமாக வந்து பாதிக்கும். நமக்கு எப்போவுமே ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறோம் அப்படின்னா தேவையில்லாத ஹார்மோன்ஸ் வந்து இந்த கெமிக்கல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா பிரெயின்லேருந்து நமக்கு செக்ரேட் ஆகும். இது டைரெக்டாக போயிட்டு நம்மளோட கருமுட்டை வளர்ச்சியை தான் வந்து பாதிக்கும். ஸோ ரொம்ப நாளாக கருமுட்டை வளர்ச்சி அடையலைன்னு சொல்லக்கூடிய பெண்கள் நீங்கள் ஸ்ட்ரெஸ் ஆகிறத கொஞ்சம் தவிர்த்துட்டு தியானம், மூச்சு பயிற்சி மாதிரியான விஷயங்களில் வந்து உங்களை ஈடுபடுத்துங்க. எதுவாக இருந்தாலும் ஃபேஸ் பண்ணலாங்கிற தைரியத்தை உங்கள் மனதிற்குள்ளே வளர்த்துக்கோங்க. ஸோ இதில் நான் சொல்லியிருக்கேன் எல்லா விஷயங்களையுமே வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப நாள் இல்லை, ஓரிரு மாதங்கள்லேயே உங்களுக்கு karbam உறுதியாகிறதுக்கு நிறையவே வாய்ப்புகள் இருக்குது. கண்டிப்பாக ஒரு நாள் விடாமல் நான் சொல்கிறது எல்லாத்தையுமே ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நான் நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்ருக்க தோழிகள் எல்லாருக்குமே கூடிய சீக்கிரமாக மழலை செல்வம் கிடைக்கணும்னு சொல்லிட்டு நானும் மனதார வாழ்த்துறேன். நன்றி.